உருவத்தை பார்ப்பவன் மனிதன், உள்ளத்தை பார்ப்பவன் இறைவன். ஓர் ஊர் எல்லையில் சாது ஒருவரும் உடலை விற்று பிழைப்பு நடத்தி வந்த ஒரு பெண்மணியும் வாழ்ந்து வந்தனர். சாது எப்பொழுதும் தியானத்தில் மூழ்கியிருப்பார். அந்த பெண்மணியோ காலையில் எழுந்து இறைவனை மனமுருக நினைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி விடுவாள். அந்த பெண்மணி வீட்டை விட்டு வெளியேறும் போதெல்லாம் சாது ஒரு காகிதத்தில் ஒரு கோடு கிழித்து கணக்கிட்டுக் கொள்வார். சில காலங்களுக்கு பிறகு தான் செய்து வந்த இழிவான தொழிலின் விளைவுகளை உணர்ந்து கொண்ட அந்த பெண்மணி மனம் திருந்தினாள். கௌரவமாக கூலி வேலை செய்து தனது வாழ்க்கையை தொடர்ந்தாள். ஆனால் சாதுவோ வெளிப்படையாக தியானம் செய்தாலும் அவள் முன்பு செய்து வந்த இழிவான தொழிலையே அவளை பார்க்கும் போதெல்லாம் நினைவு கூர்ந்து வந்தார். ஒரு நாள் அவ்வூரில் திடீரென்று வெள்ளம் ஏற்பட்டது. சாதுவும் பெண்மணியும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு இறந்து போனார்கள். இறப்புக்கு பின்னர் சாது நரகத்திற்கும் பெண்மணி சொர்க்கத்திற்கும் அனுப்பப்பட்டார்கள். அனுதினமும் தியானம் செய்து வந்த எனக்கு நரகம், உடலை விற்று பிழைப்பு நடத்தி வந்த அவளுக்கு சொர்க்கமா என்று சாது அதிர்ச்சி தாழாமல் வாய்விட்டு அலறினார். அந்த நேரத்தில் சாதுவுக்கு ஒரு காட்சி காண்பிக்கப்பட்டது. கீழே பூலோகத்தில் சாதுவின் உடலை மக்கள் நன்கு அலங்காரம் செய்து தகனம் செய்தனர். ஆனால் பெண்மணியின் உடலையோ அருவருப்புடன் ஆற்றில் வீசி எறிந்தார்கள். அப்போது சாதுவுக்கு அசரீரியாக ஒரு குரல் கேட்டது. சாதுவே, நீ உனது உடலை தூய்மையாக வைத்திருந்தாய், ஆனால் மனதில் களங்கம் கொண்டிருந்தாய். அந்த பெண்மணி வெளியில் சென்ற போதெல்லாம் அவருடைய இழிவான தொழிலை மட்டுமே நினைவு கூர்ந்து கணக்கிட்டு வந்தாய். அவளோ உடலை விற்று வாழ்ந்தாலும் மனதளவில் சதா இறைவனையே நினைத்து கொண்டிருந்தாள். மேலும் திருந்தி வாழவும் முற்பட்டாள். இறைவன் மனிதர்களின் உருவத்தை பார்ப்பவர் அல்ல, மாறாக உள்ளங்களையே பார்க்கிறார். அதனால்தான் மனதை தூய்மையாக வைத்திருந்த அவளுக்கு சொர்க்கம், மனதில் களங்கம் கொண்டிருந்த உனக்கு நரகம் என்றது. தான் செய்த பாவத்தை எண்ணி சாது வருந்தி அழுதார். நாம் வாழும் இக்கலியுகத்தில் மனிதர்கள் பொன், பொருள், பட்டம், பதவி போன்றவைகளின் அடிப்படையிலேயே பிற மனிதர்களுக்கு மதிப்பளிக்கிறார்கள். நாம் எத்தகைய வீட்டில் வசிக்கிறோம், எத்தகைய காரில் பயணம் செய்கிறோம், எத்தகைய பெரிய பிரமுகர்களுடன் நட்பு கொண்டுள்ளோம், இத்தகைய விஷயங்களின் அடிப்படையிலேயே நம்மை எடை போடுகிறார்கள். இன்றிருப்போர் நாளை இல்லை என்கிற போது பதவியும் பணமும் மட்டும் என்றைக்கும் இருக்குமா என்பதை எண்ணி பார்க்க ஏனோ மறந்து விடுகிறார்கள். மனிதர்கள் இன்னமும் அறியாமை என்ற இருளில் உழன்று கொண்டிருப்பதையே இது குறிக்கிறது. எல்லாம் வல்ல இறைவனோ மனிதர்களின் உருவத்தை பார்ப்பதில்லை, மாறாக மனிதர்களின் உள்ளத்தை மட்டுமே பார்க்கிறார். நமது மனங்களிலே பொங்கி வழியும் ஆன்மீகம், தூய்மை, அருங்குணங்கள் போன்றவற்றையே பார்க்கிறார். சிந்தனை துளி. ஒரு புத்தகத்தின் அட்டையை வைத்து அந்த புத்தகத்தின் தரத்தை எடை போடுவது சரியல்ல. அதேபோல ஒரு மனிதரின் உருவத்தை மட்டுமே பார்த்துவிட்டு அந்த மனிதரை எடை போடுவதும் சரியல்ல.